வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகிருக்குங்க பாருங்க.
One minute please.
ரெண்டு விதமாக செட் ஆகிருக்கு. முதல் முறையில் வந்து ஃபஸ்ட்டு இதில் பேஞ்சும் போது வந்து செட் ஆன ஃப்ளார்லாம் இது. அடுத்த ஸ்பைக்ஸ் செட் ஆனதெல்லாம் இன்னும் டெவலப் ஆகாமல் இம்ப இதாக இருக்குது. இதுக்கு எதுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்ய அந்த டயத்தில் பாலினேஷன் இறங்குற டயத்தில் ப்ராப்பராக என்ன இல்லை,
கிளைமேட் இல்லை,
மழை இல்லை, வெயில் பத்தலை, அவ்வளோதான்.
அப்போ நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணிருக்கலாம்,
ஸ்ப்ரே பண்ணியிருக்கலாம். அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், அந்த ரெயின்ஃபோர்ட் சிஸ்டம், மழை பெய்கிற மாதிரியான அடாப்டேஷன் சிஸ்டம்
ஓகே, அந்த சம்மர்ல வந்து கொடுத்துருவோம்.
இது மேனுவல் ஸ்ப்ரே ஓகே தான்.
மேனுவல் ஸ்ப்ரே நீங்கள் கொடுக்கலாம். அது எப்போ கொடுக்கலாம்னா ப்ரெஷர் கம்மியாக வச்சு அந்த பேட்டரி இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே மாதிரி கொடுக்கலாம்.
மழை
பூ மாதிரி மழை பெய்கிற மாதிரி கொடுக்கலாம். வா அந்த நீங்கள் வந்து பாலை திரி இறங்கி முடிஞ்ச உடனே அந்த கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட் எல்லோவாக பாலை வந்து இறங்குங்க. இறங்கி முடிஞ்சு அந்த நுனி அந்த ஃப்ளார்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளார்லாம் ஒரு ஒயிட் கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் முடிஞ்சு ஒரு
அதனுடைய முனையில்
அந்த முளையில் அந்த ஃப்ளவரோட முனையில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அது முடிஞ்சு ஒரு மாதிரி பிங்க் ஒரு லைட்டாக ஒரு கருப்படிக்கிற மாதிரி கலர் மாறும். அப்போ தான் அந்த ஆந்தர் வந்து வெடிக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த டைம் பார்த்து கரெக்டாக நீங்கள் ஸ்ப்ரே வாரத்துக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக இதாகும். எல்லா பாலையும் ஒரே மாதிரி டயத்தில் இறங்காது.
அதுதான்.
அதுக்கு தான் என்ன பண்ணுறோம், அந்த டயத்தில் வாரத்துக்கு ஒரு ஒரு ஸ்ப்ரே. மழை வரல அப்படின்னா ஒரு ஏழு அஞ்சு அஞ்சு நாள் விட்டு ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா போதும்.
எத்தனை முறை கொடுக்கலாங்க?
மூணு முறை கொடுத்தா போதும். மூணு முறை வாரத்துக்கு அஞ்சு அஞ்சு நாள் பதினஞ்சு நாள்.
மழை இருந்ததுன்னா தர வேண்டியது.
மழை இருந்ததுன்னா தேவையே இல்லை.
இதனுடைய அந்த மகரந்த அந்த செடியில தங்கி நிற்கிற காலம் ஒரு பத்து நாள் நிற்கிறீங்களா? ஒரு
பத்து நாள் அந்த மாதிரி இல்லை, ஒன்றும் சட்டுன்னு இதாகி ஒன் ஆர் டூ டேஸில் வந்து
மேக்ஸிமம் எல்லாம் வந்து ஒரே ஒரு ஒரு நாள் ஒரு மணி நேரம்.
நான் கேட்குறது அதெல்லாம் தாண்டி ஒரு கேள்வி. இப்போ பூ மலர்ந்துருக்குது, அதில் மகரந்தம் அதாவது இன்னைக்கு பூத்து நாளைக்கு ஒன்று தான் இருக்குது, நாளைக்கு காலி ஆகிடும்.
ஒரே ஒரு நாள் தான் live.
Twenty four hours.
அப்போ அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கரெக்டாக மேட்ச் ஆனால் மட்டும்தான் பாலினேஷன், இல்லைன்னா எம்டி.
பாலினேஷன் ஆமாம், அதுக்கு தான் நாம் வந்து ஆல்டர்னேஷன் டேஸில் இது பண்ணுறோம். அதுக்கு தான் வந்து இன்னொன்றுங்க, நம்ம வந்து ஆர்ட் ஆட்டோ ஆர்டிஃபிஷியல் இதுவும் நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஆர்டிஃபிஷியல் பாலினேஷன்
இல்லை இல்லை ஸ்ப்ரே தண்ணி சொல்கிறார், தண்ணி அடிக்கிறது,
தண்ணி ஸ்ப்ரே பண்ணி பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
தண்ணி ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அப்படியே வலி மேலே மேலே
பண்ற மாதிரி மகரந்தத்தை வாங்கிட்டு வந்து கவர்ல கட்டி
நீங்கள் அந்த இதில் புகையை அடிக்கக்கூடாது.
அதை தான் நான் கேட்டேன், அது எத்தனை நாளைக்கு காத்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ நாள் அதனுடைய ஜென்ரேஷன் இருக்குங்கிறது தான்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லிட்டாரு.
ஒரு வாரம் இன்டர்வல்
அடிச்சுக்கிறோம், அதை விட்டால் வேஸ்ட்டு தான்.
அடுத்து ரெண்டாவது உங்களுக்கு வர்ற எல்லா பழமும் ஒரே நாளில் வராது.
ஆ கேப் விட்டு கேப் விட்டு கேப் ஸ்ப்ரே பண்ணால் ஓகே.
ரெயின் கோட்
நம்ம வராது.
போட்டு பாரு வந்துட்டு
இல்லை, காரம் தெரியுங்க, காரம் தெரியும்.
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு.
இது நடந்துட்டே இருக்கும்.
ஒண்ணுமாடா.
நமக்கு அதில் ஒரு சாய்ஸ், எனக்கு மட்டும் எந்த சாய்ஸ் இருக்குன்னு பாக்க இருக்கிறதுனால இவர் சொன்ன மாதிரி டியூப் வந்து பாக்கில் கட்டிடலாம், தென்னையில் கட்டாம.
நாங்கள் லைன் சீரியல் இல்லைங்களா?
நீங்கள் எந்த ஏரியான்னு சொல்லுங்கள் சார், நம்ம இன்ஜினியரை விட்டு பார்த்து உங்களுக்கு போடுறோம்.
ஆர்கானிக்காக தானே பண்ணிருக்காரு.
Eight nine zero
நீங்கள் ஃபீல்டு வாங்க, அவ்வளோ வந்துடும்
ஒரு இல்லைங்க, ஒரு லைன் மட்டும் நீங்கள் டெமோ போட்டு
ஆ, நல்லா இருக்கு.
eight nine zero.
பச்சையில போட்டு நல்லா இருக்கு.
போட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு.